Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி எட்டு புள்ளி ரெண்டுல முதல் கணக்கு பார்க்கலாம். கீழ்காணும் தரவுகளுக்கு இடைநிலை அளவு காண்க. அதாவது நம்மளுக்கு இங்க எண்கள் தந்திருக்காங்க, இதுல இருக்கக்கூடிய இடைநிலை அளவு அதாவது நடுமதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடிய எண்களை ஏறு வரிசையில எழுதணும். எழுதிக்கலாம். ஏறு வரிசை is equal to, ஏறு வரிசைனா என்னது? சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் வரைக்கும் எழுதணும். அப்ப இதுல இருக்கிறதுல சின்ன நம்பர் என்னது? இருபத்தி ஒன்னு. இனி இருபத்தி ஒன்னை விடைக்க பெரிய நம்பர் நாற்பத்தி ஒன்னு. அப்புறம் நாற்பத்தி ஒன்னை விடைக்க பெரிய நம்பர் நாற்பத்தி மூணு. இதுக்கு அடுத்து என்ன வரும்? நாற்பத்தி ஏழு. அது ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால ரெண்டு வாட்டி நம்மளும் எழுதிக்கணும். ஓகே, இனிமே நாற்பத்தி ஏழை விடைக்கு பெரிய நம்பர் ஐம்பத்தி மூணு. அப்புறம் ஐம்பத்தி மூணை விடைக்கு பெரிய நம்பர் அறுபத்தி ரெண்டு. ஓகே, இனி அறுபத்தி ரெண்டை விடைக்கு பெரிய நம்பர் எழுபத்தி ஒன்னு. அப்புறம் லாஸ்டா எண்பத்தி மூணு. சரிங்களா? இப்ப நம்ம ஏறு வரிசையில எழுதிட்டோம். இனி எண், எண்ணுனா உறுப்புகளின் எண்ணிக்கை. இதுல எத்தனை நம்பர் இருக்குன்னு எண்ணுங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது. இந்த ஒன்பது வந்து என்னது? ஒற்றைப்படை எண். அதையும் எழுதிக்கலாம். இப்போ இந்த ஒன்பது ஒற்றைப்படை எண்ணா இருக்கிறதுனால நம்ம நடு மதிப்பை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். ஆனா இதை கூட கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. அப்ப அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் சால்வ் பண்ணணும். ஏன்னா ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க் உண்டு. ஓகே, அப்போ இடைநிலை அளவு அதுதானே கண்டுபிடிக்கணும். இடைநிலை அளவு is equal to formula என்னன்னா n கூட்டல் ஒன் டிவைடட் பை ரெண்டு ஆவது உறுப்பு. ஓகே, இப்போ பாருங்க, என்னோட மதிப்பு என்னது? ஒன்பது கூட்டல் ஒன்னு டிவைடட் பை ரெண்டு அடுத்த ஆவது உறுப்பு. இனி ஒன்பதையும் ஒன்னையும் கூட்டினா பத்து, டிவைடட்க்கு கீழே ரெண்டு, அடுத்த ஆவது உறுப்பு. இனி பாருங்க, கேன்சல் பண்ணலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. அப்ப பாக்கி என்னது இருக்கு? ஐந்து. அப்போ ஐந்தாவது உறுப்பு. சரிங்களா? ஐந்தாவது உறுப்பு அதாவது இடைநிலை அளவு. நம்ம ஏறு வரிசையில எழுதியிருக்கோம் பாத்தீங்களா? இதுல ஐந்தாவது இருக்கக்கூடிய உறுப்பு தான் இடைநிலை அளவு. அப்ப எண்ணுங்க, ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. என்ன கிடைக்குது? நாற்பத்தி ஏழு. அப்ப எழுதிடலாமா? நாற்பத்தி ஏழு. அப்போ இடைநிலை அளவு is equal to நாற்பத்தி ஏழு, நடுமதிப்பு நாற்பத்தி ஏழுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.